இன்னைக்கு என்ன ஆச்சு ஒரு ஆட்டோ கூட கிடைக்க மாட்டேங்குதா பால் வாங்கலானா அதுவும் கிடைக்கல அட நீங்க எங்க போறீங்க அதான் இங்க பாலும் தயிரும் வாங்கலான்னு கிடைக்க வந்தேன் ஆனா பாலும் கிடைக்கல தயிரும் கிடைக்கல கேஸ் வேற இன்னைக்குன்னு பார்த்து காலி ஆயிடுச்சு அப்புறம்

என்ன மாதிரி ஒரு கொழுந்தனர் இருக்கும் போது நீங்க நடந்து போலாமா வாங்க என் வண்டியில இருங்க உட்காருங்க வாங்க நீ உட்காருங்க போலாமா ஆ நீ உங்கள் வீடு வந்துடுச்சு சரி ஓகே நான் கிளம்புறேன் அண்ணி ஒரு நிமிஷம் ம் குடிக்க தண்ணி கிடைக்குமா ஆ சரி நான் எடுத்துட்டு வரேன் ஓகே நான் கிளம்புறேன் உங்களுக்கு எதாவது தேவைன்னா எனக்கு கால் பண்ணுங்க பாய் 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 ஆஹா விசித்திரமா இருக்கா என்னாச்சு நேத்து நடந்த விஷயத்த நினைச்சு கோவமா இருக்கீங்களா சாரி சாரி எல்லாம் நீ கேட்க வேண்டாம் நான் ஒன்று சொல்கிறேன் இதுக்கப்புறம் பாஸ் யாரும் நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்க ஆம் எதுக்கு என்னாச்சு என்ன நடக்கும் என்னோட வேலை போச்சு ஆஹா என்ன நேற்று நடந்த விஷயத்தை அல்லையா தெரியல என்கிட்ட கூப்பிட்டு சொன்னது நாளையிலேருந்து நீ ஆஃபீஸ்க்கு வராத அவ்வளோ அண்ணா அவங்க ஏன் உங்களை இப்படி பண்ணாங்க நீங்கள் எதுவும் கேட்கலையா இதில் போய் கேட்குறதுக்கு எனக்கு தோணவே இல்லை அப்புறம் இதை பார் மஞ்சு போன வேலை போனது தான் அதை பற்றி நான் கவலைப்படல எனக்குன்னு ஒரு வேலை கிடைக்காமலையா போயிடும் என்ன கொஞ்சம் டைம் ஆகும் ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும் ஆமாங்க அண்ணா இந்த பார் ஆனா அவன்லாம் ஒன்றும் இல்லை எனக்கு நான் டயர்டாக இருக்கேன் போய் குளிச்சுட்டு வரேன் ஆ சரிங்க சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஒரு வேலை இவருக்கு ஜாப் கிடைக்கலன்னா இவர் டிப்ரெஷனுக்கு போனாலும் போயிடுவாரு நான் சொன்னேன் அந்த பாபா கிட்ட நான் போய் தான் ஆகணும் போல இருக்கேன் ஒரு வேலை ஏதாவது தீர்வு கிடைக்கலாம் நான் என் புருஷனுக்காக அங்க போயே ஆகணும் அப்புறம் என்னால் என்ன செய்ய முடியும் எனக்கு இது தவிர வேற வழியே இல்லை சரி நான் நாளைக்கே அங்க போறேன் ശിവായം നമ ശിവായം നമ ശിവായ ഓം നമ ശിവായം നമ ശിവായം നമ ശിവായ ഉോട പ്രചനക്ക് എനിക്ക് നല്ല പുരുഷനോട് വേല പോയിച്ചു

நாளைக்கு காலையில பதினோரு மணிக்கு இங்க வந்துடுமா சரி பாபா நான் கண்டிப்பா வந்துடுறேன் சரியான நேரத்துக்கு சரி பாபா நான் நேரத்துக்கு வந்துடுறேன் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அண்ணா நீங்க வந்துட்டீங்களா என்னாச்சு வீட்டுக்கு வரத்துக்கே இவ்வளோ லேட்டுங்க இதுல என்ன இருக்கு எனக்கு வேலை இருக்கு ஒரே நாளில் பத்து ஆபீஸ் ஏறி இறங்கிட்டேன் எல்லா கம்பெனிஸ்லயும் பயோடேட்டா கொடுத்துட்டேன் ஆனா யாரும் வேலை கொடுக்கல அதனால் இப்போ நான் எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும் போல இருக்கு இந்த வீட்டை விட்டு எல்லாத்தையும் விட்டு எல்லாத்தையும் விட்டு எல்லாத்தையும் விட்டு இதுக்கு மேலே நான் வேலை தேட போய் நீங்க பேசாதீங்க நீங்க முதல்ல உள்ள வாங்க நான் என்ன பண்ண சொல்ற எனக்கு வேலை கொடுக்க யாரும் முன் வரலையே வேலை கிடைச்சிருங்க நான் இருக்கல அப்படியா வாங்க சரி வா பாத்துங்க பத்ரம் வணக்கம் பாபா பொருட்களை எடுத்துட்டு வந்திருக்கியா எடுத்துட்டு வந்திருக்கேன் பாபா உட்காருமா இந்தாங்க இந்தாமா பேனா பேப்பர் உன் புருஷனோட பேர் எழுது சரிங்க பாபா எழுதிட்ட பாபா சரி புடுசன் துணி எடுத்துட்டு வந்தியா சரி இந்தாங்க ஓ நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய இந்த அம்மா இந்த தண்ணிய குடி பாபாவோட தீர்த்தம் பயப்படாம குடி உம் குடிமா புருஷனுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் உம் இப்போ உனக்காக நான் மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டே இருப்பேன் ஓம் கோழிக்கோ எனா ஓம் கோழிக்கோ இணுமக ஸ்வாகா ஓம் கோழிக்கோ எனமகா ஓம் கோழிக்கோ இணுமக ஸ்வாகா ஓம் காலிக்கோ நமக சுவாகா ஓம் கோழிக்கோ ஸ்வாகா ஓம் கோழிக்கோயினால் ஸ்வாகா ஓம் கோழிக்கோய் நமது ஸ்வாகா ஓம் கோழிக்கோ நம ஸ்வாக ஓம் கோழிக்காய் நமக்கு ஸ்வாகா ஓம் கோழிக்காய் நமது ஸ்வாகா ஓம் கோழிக்கோய் நமது ஸ்வாகா ஓம் கோழிக்காய் நமது ஸ்வாகா ஓம் கோழிக்கோய் நம ஸ்வாகா

マンダー。 பாபா எனக்கு என்னாச்சு திடீர்னு எனக்கு தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு எனக்கு தெரியல பாருமா இது மந்திரத்தோட சக்தி இப்ப இதனால உன் புருஷனுக்கு வேலை கிடைச்சிடும் நிஜமாவா பாபா உம் போ உனக்கு அருள் கிடைத்து விட்டதா ஓம் கொலைக்காயணா சுவாகா போ மஞ்சு மஞ்சு குட்டி மஞ்சு குட்டி மஞ்சு குட்டி எதுக்கு இவ்ளோ சந்தோஷமா இருக்கீங்க எங்க நீயே சொல்லு பாப்போம் ஒரு நிமிஷம் உங்களுக்கு ஜாப் கிடைச்சிருச்சு ஆனா உனக்கு ஒண்ணு தெரியாது எனக்கு அந்த பழைய ஜாபே கிடைச்சிருச்சு அட நிஜமாவா ஆனா இதெல்லாம் எப்படி நடந்துச்சு அது ஒண்ணு இல்ல பாஸ் காலையில போன் பண்ணி என்ன ஆபீஸ்க்கு வரச் சொன்னாரு

அவர் எல்லாமே சரியாயிடும் சொன்னாரு பாருங்க எல்லாம் சரியாயிடுச்சு சரி அதெல்லாம் விடுப்பா எனக்கு ரொம்ப பசிக்குது நீ வந்து சாப்பாடு எடுத்து வை சரி ஓகேங்க சீக்கிரம் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க நான் உடனே சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் ஓகே இது வா வா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு தருவோம்மா பாபா

ஆமா இவரேதான் இவருதான் எனக்கு பணம் கொடுத்தாரு பாச சொன்னாரு அப்ப இவர் கூட இருந்தா இவர் கூட வழுக்கத்தலையோட ஒருத்தர் குண்டா இருந்தாரு அவர் வயசானவர் கூட நீ சொல்றது உண்மையா ஆமா உண்மைதான் மஞ்சு என்ன பண்றமா வரங்க ஆறங்க அடா என்னாச்சு Y de la energía. Y en la más en la de

அங்கித் உனக்கு ஏதாவது ப்ரமோஷன் வேணும்னா நீ என்னுடைய கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டே ஆகணும் டோன்ட் இன்னைக்கு நாம் ஆடின நாடகத்துக்கு அப்புறம் அவ கண்டிப்பா ஒத்துப்பா மஞ்சள் ஒத்துக்குவான்னு உனக்கு முழு நம்பிக்கை இருக்கா ஹண்ட்ரட் சார் ஒருவேளை ஒத்துக்கலைன்னா பிளான் பி கூட இருக்கு ஞாபகம் வச்சுக்கோ மஞ்சு இல்லைன்னா நோ ப்ரொமோஷன் மஞ்சு ஒரு ராத்திரி உங்கள் பக்கத்தில் இருக்கும்